நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கிறது லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. மொத்தமாக நாலரை சென்ட் இருக்குது. இந்த இடத்தோட மொத்த விலையே மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் தாங்க. ஒரு சென்ட் இடத்தின் விலை பார்த்திங்கன்னா வெறும் எழுபத்தி ஏழாயிரம் தாங்க. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. இந்த இடம் ஈரோடு மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் குரூப் சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக ஈரோடு மாவட்டமில் கோபிச்செட்டிப்பாளையம்க்கு நியரில் இருக்கக்கூடிய கொளப்பலூரில் லொக்கேட் ஆகிருக்கு. மொத்தமாக நாலரை சென்ட் இருக்குது. இந்த இடத்தோட மொத்த விலை பார்த்திங்கன்னா மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம். அதாவது நாலரை சென்ட் இடத்தின் மொத்த விலையே மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் தாங்க. சென்ட் கணக்கில் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டின் விலை எழுபத்தி ஏழாயிரம் வருதுங்க. தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் ரொம்ப கம்மியாக தாங்க இடங்கள் விற்பனைக்கு வருது. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு இது ஏற்ற இடங்க. நீங்கள் ஃப்யூச்சரில் சேல் பண்ணிங்கன்னா நல்ல விலைக்கு போகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வாங்குறவங்க இந்த இடத்த அணுகலாம். இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.